Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கத்துக்கிட்ட தமிழ் பார்த்தா கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுல இருக்கவங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம்னு. ஆனா நீங்க எப்படி மாமா இந்த ஒரு முடிவை எடுத்தீங்க? நீங்க இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா. தயவு செஞ்சு எப்படியாவது இந்த கல்யாணத்தை மட்டும் தடுத்து நிறுத்துங்க மாமா. எதா இருந்தாலும் கொஞ்சம் பேசி விசாரிச்சு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுங்க மாமா. எனக்கு என்னமோ இதுல ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லும் போது சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. ஏய் என்னடி சூழ்ச்சி இருக்கு, என்ன சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பதட்டத்தோட கேட்கவும் அப்பதான் பார்த்தா தமிழ், நீங்க நிறுத்துங்க, நீங்க இதுல எதுலையுமே தலையிடாதீங்க, நான் மாமா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொன்னதும் சாவித்திரி பார்த்தா வாயை மூடிடுது. மாமா நான் உங்ககிட்ட மறுபடியும் சொல்றேன், தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க மாமா. எதா இருந்தாலும் நிதானமா முடிவெடுங்க. என் புருஷன் இப்படி ஒரு தப்ப எந்த ஒரு காலமும் பண்ணவே மாட்டாங்க. அவங்க என்னைய காதலிச்சு கைப்பிடிச்சு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. என்னதான் அவர் போதையில இருந்தாலும் பொண்டாட்டிக்கும் மத்தவளுக்கும் கண்டிப்பா அவருக்கு வித்தியாசம் தெரியும் மாமா. எந்த ஒரு காலமும் என் புருஷன் இப்படி ஒரு தப்ப பண்ணவே பண்ண மாட்டாரு மாமா. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்க மாமா, இதுல ஒரு சூழ்ச்சி இருக்கு மாமா அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லும் போதுதான் அப்பதான் பார்த்தா அப்பதான் ஐயா ராசாங்கம், இந்த பிள்ளை சொல்றதும் ஒரு விதத்துல வாஸ்தவம் தாயா. இந்த பிள்ளை என்னதான் வயசுல சின்னவளா இருந்தாலும் இவ சொல்றதெல்லாம் ஒரு விதத்துல நியாயமா தானையா இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுப்போமே, இப்படி அவசரப்பட வேணாமே அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லும்போது சாவித்திரிக்கு பார்த்தா கடந்து வயிறு பத்திக்கிட்டு எரியுது. இந்த கிளவி வேற இடையில கடந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி சாவித்திரி பார்த்தா கடுகடுன்னு கடந்துகிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா சன்னாசி, ஆமானே நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லணும்னு இருந்தேன், இப்ப தமிழ் சொல்லும் போதுதான் என் மனசுல பட்டதை சொல்றேன். நம்ம கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாமே, இந்த கல்யாணத்தை ஒரு மாசத்துக்கு நம்ம தள்ளி போடலாமே. ஒரு மாசம் தள்ளி போடும் போது என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது ஏதாவது உண்மை வெளிவரலாம்ல, அதனால கொஞ்சம் அவசரப்பட வேண்டாமே. இதை நான் உங்ககிட்ட நேத்தே சொல்லியிருப்பேன், நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால என்னால எதுவும் பேச முடியல, கொஞ்சம் அவசரப்பட வேணானே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லும் போது அப்பதான் பார்த்தா சாவித்திரி, ஓ இந்த வீட்டுல எனக்கு எதிரா எல்லாரும் ஒண்ணு கூடுறீங்களோ, இந்த நிக்கிறாளே இவ சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி ஏதோ சூழ்ச்சி இருக்கு சூழ்ச்சி இருக்குன்னு. என்னடி சூழ்ச்சி இருக்கு? நானும் என் மகளும் என்ன பொய் சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என் மகளை சேது கெடுத்துட்டா அப்படின்றத வீட்டுல இருக்கிற எல்லாருமே சாட்சியோட கண்ணார பார்த்தாங்க. அப்படி இருக்கையில எப்படி நீ சொல்ற மாதிரி சூழ்ச்சி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கடந்து பார்த்தா கத்திக்கிட்டு இருக்கு. ஓ அப்ப நான் கோவமா இருக்கும்போது என் முன்னாடி என் மகளை சேதுக்கு கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒரு மாசம் கல்யாணத்தை தள்ளி போட பாக்குறீங்களா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த வீட்டுல? அத்தா கொல்லங்குடி காளி உன்கிட்டதான் உண்மை கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இந்த வீட்டுல நடக்கிறத பார்த்தா உன்கிட்டதான் வந்து நியாயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அழுது சீன் போட்டுக்கிட்டு இருக்கு சாவித்திரி. அப்பதான் சன்னாசி, அம்மா சாவித்திரி கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லும் போது அப்பதான் பார்த்தா ராஜாங்கம், இங்க பாரு சாவித்திரி, இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் நான் ஒண்ணு சொல்றேன், அதை மட்டும் தெளிவா கேட்டுக்கிற சொல்லு.
தமிழ்ச்செல்வி, உன் புருஷன் தான் தப்பு பண்ண, அதுக்கு கண்ணார சாட்சி நானு, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே. அவன் பண்ண தப்புக்கு கண்டிப்பா அவன் பிராயச்சித்தம் தேடியே ஆகணும். இதுல பாதிக்கப்பட்டது தாமரை தான். தாமரைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், தாமரைக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும். இந்த கல்யாணத்தை எட்டி நின்னு பாக்குறதா இருந்தாலும் சரி, இல்ல இதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்னாலும் சரி, இது நான் எடுத்த முடிவு, இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அந்த பதில சொல்லி எதிர்த்து போகவும் இங்கே சாவித்திரிக்கு தாமரைக்கும் பார்த்தா பயங்கரமா சந்தோஷமாயிருது. தமிழுக்கு பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுது. தமிழ் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்கும் போது அப்பதான் பார்த்தா சாவித்திரி, இங்கே இருடி, எங்க அண்ணன் சொல்லுச்சு, நல்லா காதுல கேட்டுக்கிட்டேல, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காண்டி ஏதாவது பண்ணிக்கிட்டு திரிஞ்சின்னு வையி, நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லி சாவித்திரி பார்த்தா தமிழ் செல்வியை மிரட்டிட்டு போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா ஈஸ்வரி வந்து, அம்மாடி தமிழ்ச்செல்வி, வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்க, என் புருஷன் சேதுபதி தப்பு பண்ணிருக்க மாட்டாரு, என் புருஷன் சேதுபதி தப்பு பண்ணிருக்க மாட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அன்னைக்கு வீட்டுல இருக்கிற எல்லாரும் கண்ணார அந்த காட்சியை பார்த்தோம். அப்பாடா, இன்னும் நினைக்கும் போது அந்த காட்சி கண்ணுக்குள்ளேயே நிக்குது. அப்படி இருக்கையில நீ என்னமோ அவன் மேல இம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்க, இம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்க, உனக்கு அவன் இவ்வளவு துரோகம் பண்ணிட்டானே, நீ மட்டும் அந்த காட்சிய அன்னைக்கு பாத்திருந்தேன்னு வை, உசிரிய விட்டுருப்ப போலயே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பார்த்தா தமிழை நல்லா ஏத்தி விடவும் தமிழுக்கு என்ன பண்றேன்னு தெரியாம அமைதியா நின்னுக்கிட்டு இருக்கு.